கிறிஸ்து இயேசுவில் அன்பிற்கும் பாசத்திற்கும் இனிய அன்பான இறை மக்களே, ஆராதனை வலையொலியினுடைய நேயர்களே, பாஸ்கு காலத்தினுடைய ஐந்தாவது ஞாயிறில் இருக்கிற நமக்கு ஆண்டுடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது என்பதை நற்செய்தியின் ஒளியில் சிந்திக்க உங்கள் ஒவ்வொருவரையும் அன்போடு அழைக்கிறேன். நற்செய்திக்கு செவி மடுப்போம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உன் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. யோவான் எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் 13, இறை வார்த்தைகள் 31 முதல் 33, மேலும் 34 தொடங்கி 35 முடிய. யூதாசு இறுதி இராவுணவின் அறையை விட்டு வெளியே போனபின் இயேசு, இப்போது மானுட மகன் மாட்சி பெற்றுள்ளார், அவர் வழியாக கடவுளும் மாட்சி பெற்றுள்ளார். கடவுள் அவர் வழியாக மாட்சி பெற்றாரானால் கடவுளும் தம் வழியாய் அவரை மாட்சிப்படுத்துவார், அதையும் உடனே செய்வார். பிள்ளைகளே, இன்னும் சிறிது காலமே உங்களோடு இருப்பேன். ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்துங்கள் என்னும் புதிய கட்டளையை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன். நான் உங்களிடம் அன்பு செலுத்தியது போல நீங்களும் ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்துங்கள். ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்துங்கள். நீங்கள் ஒருவர் மற்றவருக்கு செலுத்தும் அன்பிலிருந்து நீங்கள் என் சீடர்கள் என்பதை எல்லோரும் அறிந்து கொள்வர் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பு உரை பிள்ளைகளே, ஆண்டுடைய வார்த்தையை நற்செய்தியாக வாசிக்க கேட்டோம். இரண்டு பகுதிகளை கொண்டதாக இன்றைய நற்செய்தி பிரித்து பார்க்க முடியும். ஒன்று, தந்தைக்கும் மகனுக்கும் இடையே உள்ள உறவில் ஒருவரை ஒருவர் எப்படி மாட்சிப்படுத்தி கொண்டார்கள், how they are glorifying each other என்பது முதல் பகுதியாகவும், இரண்டாவது பகுதி அன்பு கட்டளையை ஆண்டவர் கொடுத்ததாகவும் நான் பார்க்கிறோம். இந்த நற்செய்தியினுடைய முதல் வசனத்தை பார்க்கும்போது, யூதாசு இறுதி இரா உணவின் அறையை விட்டு வெளியே போன பின் அப்படின்னு சொல்றதுல இருந்து பெரிய வியாழன் அன்று பாதம் கழுவும் சடங்கு, நற்கருணை அவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்த அந்த காலமெல்லாம் முடிந்த பிறகு அவர்களோடு ஒரு சில முக்கியமான செய்தியை அந்த நேரத்தில் அவர் பகிர்ந்து கொள்கிறார். இதைத்தான் என்ன சொல்லுவாங்கன்னா ஆங்கிலத்தில் த ஃபேர்வெல் டிஸ்க்ளோசர் அப்படின்னா அவருடைய பிரிவு உபச்சார செய்தி அப்படின்னு கூட நம்ம வைத்துக் கொள்ளலாம். கடைசி நேரத்து செய்தி. எனக்கு ஞாபகம் இருக்கிறது, உங்களுடைய வாழ்க்கையிலும் நடந்திருக்கலாம். நீங்கள் ரொம்ப நேசிக்கக்கூடியவர்கள், உங்களை ஆத்மார்த்தமாக நேசிக்கக்கூடிய ஒருத்தர் வாழ்க்கையினுடைய இறுதி நிமிடங்களில் இருக்கிறார்கள். அந்த சாவு படுக்கையில் இருக்கிற நேரத்துல அவர்கள் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையுமே நமக்கு முக்கியமானதாக தெரியும். ஒரு சில பேர்லாம் ஒரு நாள் இரண்டு நாள் இந்த சாவு பிழைக்க இழுத்து கிடக்கும் போது பக்கத்திலேயே உட்கார்ந்துருப்பாங்க, என்ன சொல்றாங்கன்னு கேட்கறதுக்கான. உண்மையிலேயே அவர்களை அன்பு செய்தார். இப்போ ஒரு சில இடங்கள்ல வந்து காலங்காலமா பெட்டிலேயே கடந்துக்கிட்டு அப்படியே கஷ்டப்பட்டுக்கிட்டே கிடக்கிறவங்க, நல்ல வயசானவங்க, இழுத்துக்கிட்டே கிடக்கிறவங்க, அவங்களெல்லாம் பார்க்குற போது எப்படா போய் சேரும் அப்படின்ற நினப்புல பார்க்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். நான் சொல்றது எப்படின்னா, ஆத்மார்த்தமான ஒரு உறவோடு இருக்கிறவர்கள் நம்மை விட்டு பிரிய போகிறார்களே என்கிற அழுத்தமும் வேதனையும் நமது மனதை அதிகமாக வருத்துகிற பொழுது அவர்கள் ஏதாவது பேச மாட்டாங்களா அப்படின்னு நம்ம உட்கார்ந்து கேட்டுக்கிட்டு இருப்போம் இல்லையா? அந்த உணர்வோட தான் நம்ம இந்த வசனத்தை கேட்கணும். ஆனா சீடர்கள் அந்த உணர்வோடு அதை கேட்கவில்லை. ஏனென்றால் அவர்களுக்கு தெரியாது அடுத்த நாள் இயேசு ஆண்டவர் இறக்க போகிறார் என்பது, பெரிய வழி என்று அவர் உயிர் மாய்க்கப்பட போகிறது என்பது அவர்களுக்கு தெரியாததுனால அவர்கள் அவ்வளவு தூரம் கவனத்தோடு நான் சொல்ற இந்த பின்னணியோட கேட்டிருப்பாங்களா அப்படின்றது தெரியாது. ஆனால் நமக்கு தெரியும், இயேசு இந்த வார்த்தையை எந்த சூழ்நிலையில் சொல்லுகிறார். தன்னுடைய சாவை கண்முன் பார்த்தவராக, தனக்கு அடுத்த நாள் நடக்க போகிற நவலமான சிலுவை சாவை கண்முன் கொண்டவராக முந்தைய நாள் இரவில் தன் சீடர்களுக்கு நான் சொல்ல விரும்புவதையெல்லாம் சொல்லுகிறார். அதிலும் குறிப்பாக நாட்களும் நேரமும் மிக குறிதாக இருப்பதனால் முக்கியமான செய்திகளை, ரத்தின சுருக்கமான செய்திகளை காலாங்காலத்திற்கும் இந்த தூதர்கள் குலாம், இந்த திருத்தூதர்கள் பின்பற்ற வேண்டிய, இந்த திருச்சபை பின்பற்ற வேண்டிய காரியங்களை ஆண்டவர் சொல்லுகிறார் என்கிற உணர்வோடு இந்த இறைவார்த்தை பகுதியை நாம் பார்க்க வேண்டும். இது வந்து ஃபேர்வெல் ஸ்பீச் ஆஃப் ஜீசஸ் அப்படின்னு நாம நினைத்து பார்க்க வேண்டும். ரெண்டு பகுதி. முதல் பகுதியில் என்ன சொல்லப்படுகிறது? மாட்சியை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. தந்தை மகனை மாட்சிப்படுத்துகிறார், மகன் தந்தையை மாட்சிப்படுத்துவார் என்றெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த ரெண்டாவது பகுதிக்கு நம்ம வருவோம். இன்றைக்கு நீங்கள் ஒருவேளை ஆலயத்திற்கு போறீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த முதல் பகுதியை உங்கள் குருவானவர்கள் விளக்கி சொல்லலாம் வாய்ப்பு இருக்கிறது. அல்லது ஒரு சில வலைதளங்களை நீங்கள் அதிகமாக இப்போ நீங்கள் தேடுறதுனால அதை குறித்த செய்திகள் ஒரு சில பேர் சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு இந்த ரெண்டாவது பகுதியில கொஞ்சம் அதிகமாக நேரம் செலவழித்தால் நன்றாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். அப்போ அந்த இறுதி இரா உணவின் போது ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை மிக அழகாக இருக்கிறது. அவர் சொல்லுகிறார், நான் உங்களை அன்பு செய்வது போல நீங்கள் ஒருவர் மற்றவரை அன்பு செய்யுங்கள். இப்போ இதை நம்ம பழைய ஏற்பாடு இன்னைக்கு முதல் வாசகத்துல சொல்லப்பட்டிருக்கு இல்லையா, அந்த பழைய சட்டங்களை மாற்றி புதிதாக அந்த பழைய சட்டங்கள் மறைந்து புதிய சட்டமாய் வருகிறது அப்படின்றதுல லெவிட்டிகஸ், லேவியர் புத்தகம் 19வது அதிகாரத்தில் இருக்கிற அந்த 18வது வசனம் நமக்கு என்ன சொல்லுகிறது? நீங்கள் உங்களை அன்பு செய்வது போல அல்லது நீ உன்னை அன்பு செய்வது போல உன் அயலாரையும் அன்பு செய் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனா இங்க இயேசு என்ன சொல்றாரு? நீ உன்னை அன்பு செய்வது போல அப்படின்னு அவர் சொல்லல, நான் உங்களை அன்பு செய்வது போல நீங்கள் பிறரை அன்பு செய்யுங்கள். இது சொல்வதற்கு ஒரு காரணம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு பல நிலைகளில் நம்ம பார்க்கிறோம் மக்களே, தன்னிலை அன்பு, த செல்ஃப் லவ் அப்படின்றது இன்றைக்கு குறைந்து கொண்டே வருகிறது. அப்ப என்னை நான் அன்பு செய்தால் தானே அடுத்தவரை அன்பு செய்ய முடியும். இந்த ஒரு கேள்வி வந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் இயேசு நான் உங்களை அன்பு செய்வது போல நீங்கள் ஒருவரை மற்றவரை அன்பு செய்யுங்கள். அப்போ பிறரை அன்பு செய்வதற்கு முன்பாக அன்பு என்றால் என்ன என்பதை தன்னிலையில் உணர்ந்தவராக இருக்க வேண்டும். அந்த தன்னிலை உணர்வுக்கு முதல் படியாக இருப்பது தன்னிலை அன்பு. I should love myself. The self love என்பது மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. ஆனால் இன்னைக்கு பாருங்க மக்களே, இந்த தன்னிலை அன்பு என்பது பல நிலைகளில் குறைந்து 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 அது மங்கி மழுங்கி போய் கொண்டிருக்கிறது. இப்போ ரீசெண்டாக நான் ஒரு ஸ்டடீஸ்க்காண்டி பள்ளிக்கூட மாணவர்களை வச்சு ஒரு சின்ன சர்வே என்னுடைய ஒரு பாடத்துக்காக நான் எடுத்தேன். அது வந்து சில்ட்ரன் சைக்காலஜி, அந்த பாடத்து அந்த படிப்பினுடைய பேர் சில்ட்ரன் சைக்காலஜி கைடன்ஸ் கவுன்சிலிங் அந்த பேப்பர். அதுக்கு எங்கள் ப்ரொஃபஸர் சொன்னாங்க, ஒரு மாடல் ரிசர்ச் ஒன்று செய்யுங்க, ஒரு 10 பக்கத்துக்கு இருந்தால் கூட போதும், ஒரு டேட்டா கலெக்ஷன் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு ஒரு டேட்டா கலெக்ஷனுக்காண்டி கொஸ்டினரிலாம் ரெடி பண்ணி நான் பள்ளி மாணவர்களிடம் கொடுத்தேன். 9, 10, 11, 12 ஒரே பள்ளியில் இருக்கிற பிள்ளைகளுக்கு தான் நான் கொடுத்தேன். அதில் பார்க்கும் போது இந்த செல்ஃப் லவ்வை பற்றி ஒரு சில கேள்விகள் வரும். அதில் இந்த சூசைடல் டெண்டன்சி அப்படின்னு பார்க்கும் போது அது உயர்ந்து நிற்கிறது. நிறைய பிள்ளைகள் அதில் வந்து உங்களுக்கு வந்து தற்கொலை செய்யக்கூடிய எண்ணம் வந்திருக்கிறதா அப்படின்னா 100க்கு 40% பிள்ளைகள் எஸ் அப்படின்னு போட்டிருக்காங்க. அதில் நம்ம அடுத்த கேள்வி கேட்போம், அடிக்கடி வருகிறதா அல்லது எப்போதாவது வருகிறதா, ஒரு முறை வந்திருக்கிறதா அப்படின்னு கேள்வி கேட்கும் போது அடிக்கடி அப்படின்றத டிக் பண்ண பிள்ளைகளும் அதில் இருக்கிறாங்க. அப்போ என்னத்தை காட்டுகிறது அப்படின்னா, இந்த குழந்தை பருவத்திலிருந்தே இன்றைக்கு வந்து அந்த தன்னிலை அன்பு என்று குறைந்து கொண்டிருக்கிறது. நீங்க நினைக்கலாம், ஃபாதர் என் பிள்ளைக்கு அந்த தன்னிலை அன்புல இருக்குதா, என் பிள்ளை உண்மையிலே அதனை அன்பு செய்தா அப்படின்றத நான் எப்படி கண்டுபிடிக்கிறது, எனக்கே தெரியல ஃபாதர், நான் என்னையே அன்பு செய்கிறேனா அப்படின்றத அது எனக்கே தெரிய மாட்டேங்குது. How do I find out that I am loving myself? அல்லது எனக்கு எப்படி தெரியும் என் பிள்ளைகள் தங்களை அன்பு செய்கிறார்கள் என்பதை நான் எப்படி புரிந்து கொள்ள முடியும் அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா, ஒரு சில சிம்டம்ஸ் இருக்குது, அதை நீங்கள் கவனிச்சு பாருங்க. இது வந்து கடவுளுடைய வார்த்தையை நீங்கள் எடுத்துக்கணும். என்ன ஃபாதர் சைக்காலஜி கிளாஸ்ல சொல்ற மாதிரி சொல்றார் அப்படின்னு நீங்கள் நினைத்து கொள்ளக்கூடாது. இந்த தன்னிலை அன்பு என்பதுதான் பிறர்நிலை அன்புக்கு நம்ம எடுத்து சொல்ல முடியும். தன்னிலை அன்பு தான் கடவுள் என்னை எவ்வளவு தூரம் அன்பு செய்கிறார் என்பதையும் புரிந்து கொள்ள நமக்கு உதவியாக இருக்கும். ஒரு சிலதை நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்க. உங்க குழந்தைங்களோ அல்லது நீங்களோ சுகாதாரத்துல நீங்க காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டே வர்றீங்க அப்படின்னா சுகாதாரத்தில் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டே வரீங்க. நல்ல ட்ரெஸ் போடுறதில்ல. நல்ல ட்ரெஸ் அப்படின்னா புது புது ஆடைகள் போடுறத பற்றி நான் சொல்லலை, இருக்கிற ட்ரெஸ்ஸை கொஞ்சம் நல்லா துவைச்சு அயன் பண்ணி அதை முறையாக போடுவதில்லை. அப்படி இருக்கிறீங்களான்னு யோசிங்க, அல்லது பாருங்க. அல்லது உடுத்திய உடையை சும்மா கலட்டி எங்கிட்டாவது எரிந்து விட்டு போகிறது, அதை பாருங்க. எடுத்த பொருளை எடுத்த இடத்துல வைக்கிறீங்களா அப்படின்றத பாருங்க. எடுத்ததை வச்சுப்புட்டு எந்த நேரமாவது எப்போ பார்த்தாலும் வச்சதை வச்சுப்புட்டு தேடிக்கிட்டே இருக்கிறீங்க அப்படின்னா அது நீங்கள் கொஞ்சம் கருத்தில் கொள்ள வேண்டும். உங்கள் தன்னிலை அன்பில் ஏதோ ஒரு சிறு குறைபாடு இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. மூன்றாவது, இருக்கிற இடத்த ஒரு தூய்மையாக வைத்துக் கொள்வது இல்லை. எல்லாமே எங்கே வேணாலும் கிடக்கும். துணியை ஒரு பக்கம் போடுறது, செருப்பு ஒரு பக்கம் போடுறது, பாத்திரங்களோட பாத்திரத்தை ஒரு பக்கம் வைக்கிறது, சாப்பிட்டோம்னா சாப்பிட்ட வேஸ்ட் ஒரு இடத்துல வைக்கிறது அப்படின்றது எந்த இடமுமே புழக்கத்திற்கு வழி இல்லாமல் ஆக்குப்பைடா நீங்க உங்க இடத்த வச்சிருக்கிறீங்க அப்படின்னா யோசிச்சுக்கோங்க, உங்க தன்னிலை அன்பில் ஏதோ ஒரு இடத்துல வந்து ஒரு பிரச்சனை இருக்கிறது அப்படின்றத நினைக்கணும். நீங்க வச்சிருக்கிற காரு, நீங்க வச்சிருக்கிற பைக்கு, உங்களுக்குன்னு சொந்தமா ஏதாவது ஒன்று வச்சிருப்பீங்க இல்லையா, அதை ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணாமல் இருப்பாங்க ஒரு சில பேர். சரியான நேரத்தில் வந்து எஃப்சி கொடுக்க மாட்டாங்க, அதை வண்டியை வந்து வாரத்துக்கு ஒரு முறையாவது தொடச்சி சுத்தம் பண்ணி வைக்க நினைக்க மாட்டாங்க, ஒரு நல்ல நாள் பெரிய நாளில் வாட்டர் சர்வீஸ் பண்ணி வைக்க நினைக்க மாட்டாங்க. பைக்காக இருந்தால் அதுக்கு ஆயில் செக் பண்ணுறது இல்லை, அதுவா இழுத்து பிடிச்சி சீசாயி நிற்கிற வர அதை பயன்படுத்துகிறோம் அப்படின்னா நினச்சிக்கோங்க, உங்கள் தன்னிலை அன்பில் ஏதோ ஒரு இடத்துல நீங்கள் வந்து தொய்வு காட்டி கொண்டிருக்கிறீர்கள் அப்படின்னு நம்ம நினைக்கணும். அதே நேரத்தில் அப்யூசிங் ஒன் செல்ஃப், இப்போது உங்களையே நீங்கள் திட்டிக்கிடுவீங்க சில நேரத்தில். அந்த வார்த்தையை சொல்லி திட்ட மாட்டீங்க, பட் ஆனால் உள்ளுக்குள்ளேயே நினச்சி கொள்ளக்கூடிய நினப்பு வரும், எதுக்காக நானா பிறந்தேன், இதெல்லாம் ஒரு வாழ்க்கையாடாவது, என்னையெல்லாம் பெற்றதுக்கு சும்மா இருந்திருக்கலாம் அப்படின்னு நீங்களாவே சொல்ல பார்ப்பீங்க. நீங்களே தேவையில்லாத வேற எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன் பாரு நான் அப்படின்னு நீங்களே உங்களை பற்றி சொல்லுவீங்க. அடுத்தவங்க உங்களை கிரிட்டிசைஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்களே உங்களை அபியூஸான வார்த்தைகளை சொல்லி, குற்றப்படுத்தக்கூடிய காயப்படுத்தக்கூடிய வார்த்தைகளை சொல்லி உங்களை நீங்களே காயப்படுத்தி கொள்ளக்கூடியவர்களாக இருக்கிறீங்க அப்படின்னா அதையும் நீங்கள் அதை யோசிச்சு பார்க்கணும். உங்களை நீங்கள் வெளிக்காட்டுகிற விதம் எப்படி நீங்கள் வெளிக்காட்டுறீங்க? நல்ல உடை, முகத்தில் நல்ல ஒரு முக வாட்டம் இல்லாத ஒரு சூழல், நல்ல தலையை நல்லா வாரி ஒரு நல்ல ஒரு சிகை அலங்காரத்தோடு இருப்பது, பெண்களாக இருந்தால் தேவையான நேரங்களில் பூ இருந்தால் பூ வெட்டு முகத்தை வந்து பார்ப்பதற்கு கலையாக வைத்துக் கொள்வது, இதிலெல்லாம் நீங்கள் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டே இருக்கு. என்னைக்கே ஒரு நாள் நடக்கிறத நான் சொல்லலை, எப்போ பார்த்தாலும் இதுக்கு நேரம் இருந்து கூட ஆ ஆ அப்படின்னு நீங்கள் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டே போறீங்க அப்படின்னா உங்களுடைய தன்னிலை அன்பு, தன் அன்பில் ஏதோ ஒரு குறைபாடு தொடங்கி விட்டது அப்படின்றத நினச்சிக்கோங்க. இதை நான் சொன்னதுக்கு அப்புறம் நீங்களே வந்து என்ன செய்யலாம் அப்படின்னா ஒரு பேப்பர் எடுத்து எழுதி பாருங்க, அதனால குறித்து பாருங்க, அதை சுய ஆய்வு பண்ணி பாருங்க. ஆமாம் ஃபாதர், நான் எப்போவுமே I am compromising myself with my external appearance, என்னை வெளிக்காட்டுவதில் நான் எப்படி என்னை வடிவமைத்துக் கொள்கிறேன் என்பதில் நான் எப்பவுமே பெருசாக ஒரு அசால்ட்டுத்தனமாகவே இருக்கிறேன் அப்படின்னா எந்த அளவுக்கு இருக்கிறீங்க அப்படின்னு நீங்கள் அதெல்லாம் அனலைஸ் பண்ணி பார்த்து வந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் உங்களுடைய செல்ஃப் லவ் எந்த தூரத்தில் இருக்குது. ஒரு விதத்தில் கோயிலுக்கு போவதை நீங்கள் தொடர்ந்து தவிர்த்து கொண்டே இருக்கிறீங்க. ஒரு கத்தோலிக்க குடும்பத்தில் பிறந்தும் நீங்கள் கோயிலுக்கு போகிறத தொடர்ந்து தவிர்க்கிறீங்க அப்படின்னாவே உங்களுடைய தன்னிலை அன்பில் ஒரு குறைபாடு இருக்கிறது. ஏன்? உங்களையே முழுமையாக அன்பு செய்து நமக்காக மரித்தார் இயேசு என்பதை ஞான உபதேசத்திலிருந்து பெற்றோரிடமிருந்து மறைக்கல்வியிலிருந்து கற்று வந்த ஒரு காரியத்தை அறிந்திருந்தும் ஆலயத்திற்கு போவதில் எப்போதுமே சுணக்க காமிக்கிறோம் அப்படின்னா எனக்கு அந்த கடவுளுடைய அன்பு தேவையில்லை அப்படின்னு கடவுளை ஒதுக்கலை, நாம நம்மளையே ஒதுக்குறோம் அப்படின்ற ஒரு உணர்வோடு பார்க்கும்போது, அந்த வழியில பார்க்கும்போது இதையெல்லாம் நீங்க வச்சு பார்த்தீங்கன்னா தன்னிலை அன்பு குறைபாடு இருக்கிறது. இப்படி ஒரு தன்னிலை அன்பு குறைபாடு பிற்காலத்தில் வரும் அப்படின்றத உணர்ந்ததுனாலத்தோ என்னவோ தெரியல, இயேசு ஆண்டவர் அழகாக சொல்கிறார், நான் உங்களை அன்பு செய்வது போல நீங்கள் மற்றவரை அன்பு செய்யுங்கள். என்னுடைய தனிப்பட்ட பார்வை, என்னுடைய தனிப்பட்ட கருத்து, இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாருடைய அன்பையுமே அளக்க முடியும். இந்த உலகத்தில் இருக்கிற பெற்றோருடைய அன்பாக இருந்தாலும் கூட அதற்குன்னு ஒரு லிமிட்டேஷன் இருக்கிறது. எல்லாருடைய அன்புக்கும் ஒரு வரையறை இருக்கிறது, வரம்பு இருக்கிறது. அதை நம்ம வரையறுத்து விட முடியும். ஆனால் கடவுளுடைய அன்பை மட்டும், இயேசுடைய அன்பை மட்டும் வரையறுக்கவே முடியாது. அது எல்லை கடந்த அன்பு, அது முடிவில்லாத அன்பு, அது பேரன்பு. அதைத்தான் அகாப்பே லவ் என்று சொல்லுகிறார்கள். அப்பெல்லாம் என்னது? பேரன்பு, அளவிட முடியாத ஒரு அன்பு, அதைத்தான் அகாப்பே லவ் என்று சொல்லுகிறார்கள். அப்போ 1 யோவான் 4வது அதிகாரத்தில் இருக்கிற 8வது வசனத்தை பாருங்களேன். அன்பு இல்லாதோர் கடவுளை அறிந்து கொள்வது இல்லை, ஏனெனில் கடவுள் அன்பாய் இருக்கிறார். ஆமா, அதை முக்கியமா நம்ம பார்க்க வேண்டும். அதான் நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன், தன்னிலையில் ஒரு அன்பு இல்லாதோர், தன்னிலையில் ஒரு அன்பு இல்லாதோர் கடவுளை அறிந்து கொள்வதே இல்லை. அறிந்து கொள்ள முடியாதுன்னா உங்க கண்கள் எல்லாம் மறைக்கப்பட்டு விடும். அந்த புறையோடிய கண்கள் போல புறதட்டி கண்ணு மறைச்சா எப்படி நமக்கு அடுத்து இருக்கிற பிம்பம் நமக்கு தெரியாமல் போய்விடுமோ, அதுபோல இந்த தன்னிலை அன்பு குறைய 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 இந்த பார்வையும் குறைந்து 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 வந்து ஒரு கட்டத்துல தமக்கு முன்பாக இருக்கிற கடவுளையே நாம் காணாமல் கூடிய காண முடியாதவர்களாக மாறிப்போவோம். அன்பு இல்லாதோர் கடவுளை அறிந்து கொள்வது இல்லை, ஏனெனில் கடவுள் அன்பாய் இருக்கிறார். அன்பு செய்வது என்பதும் கடவுளை உணர்வது என்பதும் ஒன்றுதான். நீ கடவுளை உணர வேண்டும் என்று நினைக்கிறாயா? ஆண்டுடைய பிரசனத்தை அனுபவிக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்களா? அன்பு செய்ய தயாராக இருங்கள் அப்படின்றதான் இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார். எப்படிப்பட்ட அன்பை கொடுக்க வேண்டும்? நாம் வரம்பற்ற நிலையில் அன்பை பெற்றுக்கொண்டதினால், த இன்ஃபினைட் லவ்வை நாம பெற்றுக்கொண்டதுனால நாம் அன்பை கொடுக்கிற பொழுதும் வரம்பற்ற நிலையில் அதை கொடுக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அப்போ தெரியணும், ஃபாதர் எனக்கு அந்த வரம்பற்ற அன்பு, அந்த பேரன்பு அப்படின்னா என்னன்னு தெரியலே ஃபாதர், அதை கொஞ்சம் விளக்கி சொல்லுங்க அப்படின்னா, இந்த அகாப்பை அன்பு அப்படின்றது எப்படிப்பட்ட நிலைகளெல்லாம் வெளிப்படுத்த முடியும், அந்த அகாப்பை அன்பு, கடவுளுடைய அன்பு, அது எப்பேற்பட்ட பேரன்பு என்பதை நான் ஒரு சில காரியங்களோட சேர்த்து சொல்றேன். முதல்ல, இந்த உண்மையிலேயே நீங்கள் பேரன்பு கொண்டு ஒருவரை நேசித்தால் அன்கண்டிஷனல் சப்போர்ட், வரம்பற்ற விதிமுறையற்ற விலக்கற்ற ஒரு சப்போர்ட், ஒரு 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 சப்போர்ட்டை நம்மளால் கொடுக்க முடியும். ஒரு உடனிருப்பை அந்த அன்பு நமக்கு கொடுக்கும். அது இயேசு ஆண்டவர் நமக்கு கொடுத்தார். கடவுள் நம் மீது கொண்டிருந்த அன்பிலே அன்கண்டிஷனல் சப்போர்ட் அதில் இருந்துச்சு. நாம் எவ்வளவு பெரிய பாவிகளாக இருந்தாலும் வரம்பற்ற நிலையில் ஆண்டவர் நம்மை அன்பு செய்வதனால்தான் எப்பொழுது பாவ சங்கீர்த்தனத்திற்கு போனாலும் கடவுள் நமக்கு அன்பை தருகிறார், மன்னிப்பை தருகிறார். அன்கண்டிஷனல் சப்போர்ட் கடவுள் கொடுத்து கொண்டே இருக்கிறார். ரெண்டாவது என்ன செய்யலாம் அப்படின்னா, it can ஒரு பேஷன்ஸ் அண்ட் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்னு சொல்றாங்க. என்னது? ஒரு புரிதலில் ஒரு நிதானம் இருக்கும். நம்முடைய அம்மாக்களுடைய அன்பு நான் ஒரு உதாரணமாக கூட நீங்க அந்த இடத்துல எடுத்து வச்சு பார்க்கலாம். ஒரு புரிதலில் ஒரு நிதானம் இருக்கும். சின்ன குழந்தையா இருக்கும் போது நம்ம பண்ற சேட்டைகள், சின்ன பிள்ளையா இருக்கிற போது நாம பேசுகிற வார்த்தைகள்லாம் புரியலன்னா கூட அம்மாக்கள் ரொம்ப அதை காது கொடுத்து கேட்டு அந்த பேஷன்ஸ் அவங்களுக்கு இருக்கும். நான் இடையில வீட்டுக்கு போயிருந்தேன். போன லீவுக்கு போகும்போது எங்கள் வீட்டில் ஒரு சின்ன பிள்ளை இருக்கிறாரு, இனியன் அப்படின்னு சொல்லிட்டு, என் தங்கையுடைய மகன். இப்போதான் ஒரு 2.5 வயசு இருக்கும். அவன் கொஞ்சம் பேச்சு இன்னும் தெளிவு இல்லை, ஆனால் பேசுகிறான், கடமுட கடமுடான்னு பேசுகிறான் பார்த்துக்கோங்க. எனக்கெல்லாம் அந்த பொறுமையே இல்லை. அவன் பேசும் படா அப்படின்ற மாதிரி வருது. ஆனால் என் தங்கச்சி கரெக்டாக அதுக்கு பதில் சொல்கிறாங்க. அண்ணா இதைத்தானே சொல்கிறான் தம்பி, இதைத்தான் மருமையன் சொல்கிறாப்புல, இதைத்தான் அவன் சொல்கிறான், இதைத்தான் சொல்கிறான் அப்படின்னா அதை காது கொடுத்து பேஷண்ட்டாக கேட்கக்கூடிய அன்பு அந்த தாயிடம் இருக்கிறது. அப்படி இருக்குதுன்னா உங்களிடம் பேரன்பு இருக்கிறது அப்படின்றத நீங்கள் உணர்ந்து கொள்ளலாம். நான் ஃபர்ஸ்ட் ஒரு சில வழிமுறைகளை சொன்னேன். தன்னிலை அன்பு இல்லைன்றதை நீங்கள் எப்படி உங்கள்கிட்ட கண்டுபிடிச்சிக்க முடியும் அப்படின்னு சொன்னேன். இப்போ சொல்கிறேன், பேரன்பு இருக்கிறத எப்படி நீங்கள் கண்டுபிடிக்க முடியும் அப்படின்றத. இந்த பேஷண்ட் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்றத இயேசுவிடமும் பார்க்க முடியும். சீடர்கள் எத்தனை முறை சொன்னாலும் புரிந்து கொள்ளாத சூழ்நிலையிலும் கூட திரும்ப திரும்ப அவர்களுக்கு அந்த விளக்கத்தை சொல்லி, தனக்கும் தந்தைக்கும் இடையே உள்ள உறவை சொல்லி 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 எப்படி ஒருவர் மற்றவரை மாட்சிப்படுத்துகிறோம் என்பதை பல முறை சொல்லுகிறார். காரணம், அந்த பொறுமை அவரிடம் இருந்தது கற்றுக் கொடுத்தலில். மூன்றாவது, commitment to the greater God. அது ரொம்ப முக்கியமான ஒன்று. தன்னையே அர்ப்பணிக்கக்கூடியவர்களாக, முழுமையாக தன்னையே அர்ப்பணிக்கக்கூடிய ஒரு விதத்தில் தான் இருக்கும் இந்த அகாப்பே அன்பானது.
நான்காவது, சப்போர்ட்டிங் their dreams. கனவுகளுக்கு அது உறுதுணையாக இருக்கும். இதெல்லாம் ஆண்டவருடைய அன்பு நமக்கு செய்கிறது. நம்முடைய ஒவ்வொருவரும் வாழ்க்கையில ஒரு கனவோடு இருக்கிறோம். தன்னுடைய எதிர்காலத்தை குறித்து, வாழ்க்கை துணையை குறித்து, நம்முடைய வேலை வாய்ப்பை குறித்து, அல்லது நம்முடைய சுய வாழ்க்கையை குறித்து நம்ம எத்தனையோ ஒரு ட்ரீம்ஸ், நம்முடைய கனவுகளை வைத்திருக்கிறோம் இல்லையா? அந்த கனவுகளுக்கெல்லாம் அந்த அகாப்பே அன்பு என்று சொல்லப்படக்கூடிய அந்த பேரன்பு, கடவுளின் அன்பு சப்போர்ட் பண்ணுகிறது, நமக்கு உறுதுணையாக நிற்கிறது. நீங்களும் யாராவது ஒருவருடைய கனவு மெய்ப்பட வேண்டும் என்பதற்காக உறுதுணையாக நிற்கிறீர்கள் என்று சொன்னால் நீங்கள் பேரன்பு கொண்டவர்கள் என்பதை அறிந்து கொள்ளலாம். எனக்கு தெரிஞ்சு என்னுடைய வாழ்க்கையிலெல்லாம் இருக்கிறார்கள் ஒரு சில பேர். நம்ம ஒரு காரியம் செய்யணும் அப்படின்னு சொல்லும் போத உடனடியாக, ஃபாதர் நீங்கள் அதை செய்றீங்களா, இதுதான் உங்களுடைய திட்டமா, என்னால் முடிஞ்ச சின்ன பங்களிப்பு தரேன் அப்படின்னு சொல்லி எனக்கு பல நிலைகள் உதவியவர்கள்லாம் இருக்கிறாங்க. அவங்களெல்லாம் அந்த நேரத்தில் நினைத்து பார்க்கிறேன். அவர்களிடமெல்லாம் அகாப்பை அன்பு என்று சொல்லப்படக்கூடிய அந்த பேரன்பு இருக்கிறது. ஐந்தாவதாக, forgiving without conditions. மன்னிக்கிற பொழுது நிபந்தனை இல்லாமல் நீங்கள் மன்னிக்கக்கூடியவர்களாக இருக்கிறீங்க அப்படின்னா உங்களிடம் அந்த அகாப்பை அன்பு இருக்கிறது. இயேசுடைய அன்பு அப்பேற்பட்ட ஒரு அன்பு. எந்த பாவத்தையுமே திருச்சபையில் மன்னிக்க முடியாத பாவம் என்று சொல்வதே இல்லை. அனைத்து பாவங்களுக்கும் மன்னிப்பு இருக்கிறது. ஏன்? மன்னிப்பு கொடுக்கிறவர் குருவானவர் அல்ல, அது இயேசு ஆண்டவரே தருகிறார். அந்த மன்னிப்பை வித்தவுட் கண்டிஷன், எந்த ஒரு நிபந்தனையும் இல்லாமல் அவர் கொடுக்கிறார். உங்களிடம் யாராவது ஒருவர் மன்னிப்பு கேட்கிறார், உங்களுக்கு எதிராக ஒரு காரியம் செய்துவிட்டு அவர்களிடம் மன்னிப்பு கேட்கிறார்கள் என்று சொன்னால், நிபந்தனை இல்லாமல் நீங்கள் மன்னித்திருந்தால் உங்களிடமும் அந்த பேரன்பு இருக்கிறது என்பதை நீங்கள் நினைத்து பெருமைப்பட்டு கொள்ள வேண்டும். அடுத்ததாக இன்னொரு காரியத்தை சொல்ல விரும்புகிறேன். பீயிங் பேஷண்ட் டூரிங் கான்ஃப்ளிக்ட். பிரச்சனை வருகிறது, அந்த பிரச்சனை முத்தி போகிற பொழுது உங்களை கார்னர் பண்றாங்க, ஒரு மூலையில வச்சு நீங்க செய்யாத ஒரு குற்றத்தை செய்தது போல சித்தரித்து உங்கள் மீது பழி சுமத்துகிறார்கள். வார்த்தை முத்துகிறது, வார்த்தை போர் நடக்கிற பொழுது அவர்களுக்கு இடம் விட்டு சற்று நீங்கள் அமைதி காக்கிறீர்கள் என்று சொன்னால் அது உங்களுடைய பேரன்பினுடைய வெளிப்பாடாக இருக்கிறது. இயேசுடைய வாழ்க்கையில தானே பார்க்கிறோம். அந்த இறுதி நேரத்துல பார்க்கும் போது பிலாத்துடைய அரண்மனை நடக்கிற பொழுது என்ன நடக்குது? எல்லாரும் அவரை கார்னர் பண்றாங்க, எல்லோரும் கார்னர் பண்றாங்க. அந்த கான்ஃப்ளிக்டுக்கு மத்தியில அவர் அமைதியோடு இருந்தார். ஏன் நானாயா அரசுன்னு சொல்றேன், நீங்க தான் ஏன் சொல்லுகிறீர்கள்? நான் யா சொன்னேன், நீ தான் சொன்ன. அவன் பக்கம் பக்கமா பிலாத்து வசனம் பேசுவான், ஆண்டவர் ஒரு வார்த்தை தான் பேசுவார். நான் சொல்லலையா, அது நீங்க தான் சொல்றீங்க அப்படின்னு சொல்லுவார். அதுக்கு அடுத்ததாக மேபி இதை ஒரு கடைசியாக கூட நீங்க வச்சுக்கோங்க. So ஷோ அப்ரிசியேஷன் ரெகுலர்லி அப்படின்னு ஒரு காரியம். உங்களிடம் கடவுளுடைய அன்பு கூட அந்த அகாப்பை அன்பு இருந்தால் நீங்கள் தொடர்ந்து அடுத்தவரை உற்சாகப்படுத்துவீர்கள். இயேசு ஆண்டவர் அந்த பணியை செய்தார். சீடர்களை உற்சாகப்படுத்தினார். அந்த பணிக்கு போகிற பொழுது உற்சாகப்படுத்தினார். அவர்கள் பணி முடிந்து வருகிற பொழுது அவர்கள் சொல்வதை காது கொடுத்து கேட்கிற நேரங்கள் எல்லாம் அவர்களுக்கு உற்சாகம் கொடுக்கப்பட்டது, அப்ரிஷியேட் பண்ணார். நீங்களும் யாரையாவது மனசை திறந்து எந்த ஒரு பயசும் இல்லாம, எந்த ஒரு பேரியருக்கும் இடம் கொடுக்காம நீங்க மனசார ஒருத்தரை நீங்க பாராட்டுறீங்க. என் புள்ள, என் குடும்பம், என் சொந்தம், என் ஃப்ரெண்ட்ஸு அப்படின்னு இந்த வட்டத்தை கடந்து ஒருத்தருடைய வளர்ச்சியை நீங்கள் பார்த்து அவர்களுக்கு நீங்கள் உற்சாகம் கொடுக்கக்கூடிய வார்த்தைகளை சொல்லி நீங்கள் பாராட்டினீர்கள் என்றால் உங்களிடம் இருப்பது அகாப்பை அன்பு, அந்த பேரன்பு, கடவுளுடைய அன்பு உங்களிடமும் இருக்கிறது என்பதை நீங்கள் கண்டுகொள்ள முடியும். கடைசியா ஒன்று சொல்றேன் இல்லையா, Be consistent in your kindness. இரக்கமுள்ளவராக நாங்கள் இருக்கிறோம், ஆனால் இந்த இரக்கத்தை காட்டுவதில் தொடர் இரக்கத்தை நீங்கள் காட்டக்கூடியவர்களாக இருக்கிறீங்கன்னா நீங்கள் அந்த பேரன்பு கொண்டவர்கள் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள முடியும். நீங்களே உங்களை அங்கீகாரப்படுத்திக் கொள்ளுங்கள். இதை இயேசுவிடம் பார்க்க முடிகிறது. கடவுள் தன்னுடைய கருணையை காட்டுவதில் தொடர் நிலையில் அவர் தொய்வில்லாமல் காட்டிக்கொண்டே இருந்தார். இல்லைன்னா நீங்களும் நானும் இன்னைக்கு இந்த உலகத்துல வாழ முடியுமா? நாம செய்யக்கூடிய காரியங்கள் எண்ணத்தால, வார்த்தையால, செயலால நம்ம செய்யற பாவங்களையெல்லாம் கடவுள் மன்னிக்கிறதுனால தானே நம்ம இந்த அளவு வாழ முடிகிறது. அப்போ be consistent in your kindness, showing kindness to others அப்படின்றத கூட நீங்க பார்க்கலாம். அப்போ ரெண்டு நிலையில சொல்றேன். முதல்ல உங்களிடம் தன்னிலை அன்பு இருக்க வேண்டும். இல்லை அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா, அல்லது இருக்குதா இல்லையான்னு எப்படி நான் கண்டுகொள்ள முடியும் ஃபாதர் அப்படின்னு கேட்டதுக்கு தான் ஒரு 5-6 இது நான் சொன்னேன். இப்போ நீங்கள் பேரன்பு கொண்டவர்கள் அப்படின்றதை நீங்கள் கண்டுகொள்ளணும் அப்படின்னா அதை எப்படி நான் அடையாளப்படுத்த முடியும் அப்படின்னா, இந்த அகாப்பை அன்பு கடவுளுடைய அன்போடு எப்படி இணைக்கப்பட்டிருக்கிறது அப்படின்ற நிலையில நீங்கள் கண்டுகொள்ளலாம். இப்போ நான் சொன்ன ஒரு 6 வழிமுறைகள்ல எது எதுலெல்லாம் நீங்கள் கொஞ்சம் மெச்சி நிற்கிறீங்க அப்படின்றத பாருங்க, எதுல எதெல்லாம் கொஞ்சம் தொய்வடைஞ்சு நிற்கிறீங்கன்னு பாருங்க. அப்பதான் நம்மளால புரிந்து கொள்ள முடியும் கடவுள் இயேசுடைய இந்த வார்த்தையை, நான் உங்களை அன்பு செய்வது போல நீங்கள் மற்றவரை அன்பு செய்யுங்கள். பிரியமான பிள்ளைகளே, அன்புக்காக எல்லோரும் ஏங்குகிறார்கள், மாற்று கருத்து என்பதே இல்லை. இப்போ சமீபத்தில் நான் ஒரு இதில் ஆர்டிக்கலில் படித்தேன். சிக்காகோ நகரம் அமெரிக்காவில் இருக்கு இல்லையா, இப்போ நம்முடைய புதிய போப் லியோ the 14 அவருடைய சொந்த ஊர். அந்த சிக்காகோவில் வந்து ஒரு கவர்மெண்ட் கவர்னர் வந்து ஒரு புதிய திட்டத்தை அந்த மக்களுக்கு அறிமுகப்படுத்தினார். அது என்ன திட்டம் அப்படின்னா, கிராண்ட்மா கால்ஸ் அப்படின்னா பாட்டி கூப்பிடுகிறாள். அதான் நம்ம தமிழ்ல சொல்ல போனா பாட்டி கூப்பிடுகிறாள் அப்படின்னு கூட வச்சுக்கலாம். Grandma calls, grandma calls.
அது என்ன அப்படின்னா, இந்த கிராண்ட்மா கால்ஸ் அப்படின்ற இந்த ஒரு சின்ன ஒரு ஸ்பெஷல் கால் அப்படின்றதானது, இந்த வசதியானது யாருக்குன்னா குழந்தைகளுக்காக செய்யப்பட்டிருக்கிறது. இந்த காலில் வந்து குழந்தைகள் இந்த ஆன்லைனில் எப்படி நம்ம 144 வச்சுருக்கிறோம், இன்னைக்கு சைல்டு ஹெல்ப்லைன் வச்சுருக்கோமோ அதுபோல் அங்கே இந்த கிராண்ட்மா கால்ஸ் அப்படின்னு ஒன்று வச்சுருக்கிறாங்க. குழந்தைங்க இதை எடுத்து எப்போ வேணாலும் பேசலாம். இப்போ அடுத்த பக்கத்தில் அதை யார் ரிசீவ் பண்ணுவா அப்படின்னா, அந்த ரிசீவர் கஸ்டமர் கேரில் இருக்கவங்க யார் அப்படின்னா எல்லாருமே கிராண்ட்மாஸ், 60+ 70+ இருக்கக்கூடிய கிராண்ட்மாஸ். அப்போ இந்த குழந்தைங்க ஃபோன் பண்ணி என்ன எது வேணாலும் பேசலாம் அவங்ககிட்ட. இன்னைக்கு குழந்தைங்களுக்கு அன்பை காட்டுவதற்கும் அன்பை கொடுப்பதற்கும் பெறுவதற்கும் அவங்க கொடுக்குற அன்பை பெறுறதுக்கு இன்னைக்கு பெற்றோர்களுக்கு நேரம் இல்லை. அது இன்னொரு நாள் நம்ம அதை பற்றி பேசலாம், அது பெரிய தலைப்பாக மாறி போகும். அப்போ இந்த சூழ்நிலையில இந்த குழந்தைகள் தன்னுடைய அன்பை பிறரோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும், தங்களுடைய அனுபவத்தை பிறரோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் அப்படின்னா அவங்க கால் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இந்த கிராண்ட்மா கால்ஸ் கூப்பிடலாம். இப்போ என்ன அங்கே கஸ்டமர் கேர்ல இருக்கிற கிராண்ட்மாஸுமே they're longing for the love of the children, grandchildren. அப்போ அவங்க ரெண்டு பேரும் பேசுகிற பொழுது ரெண்டு பேருக்குமே ஒரு அன்பு பரிமாற்றம் நடைபெறுகிறது. மனசுல இருக்கிற அந்த அழுத்தம் போகிறது, அன்பினால் அவர்கள் உந்தப்படுகிறார்கள். அப்படின்றதுனால இந்த கிராண்ட்மா கால்ஸ் அப்படின்ற இந்த ஒரு பர்டிகுலர் ப்ராஜெக்ட் வந்து சிக்காகோல one of the successful government project அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அந்த இடத்துல அதை சொல்றேன்னா பிள்ளைகளே, அன்பான மக்களே, அன்புக்காக இயங்கக்கூடியவர்கள் குழந்தைகளிலிருந்து பெரியவர்கள் இருக்கிறாங்க. இது ஒரு குறிப்பிட்ட காலத்துல என்னம்னா, நம்மகிட்ட அன்பை காட்டுறதுக்கு நமக்கு நேரமே இருக்காது. அன்பை காட்டுறதுக்கு நமக்கு நேரமே இருக்காது. அதனால நம்ம வச்சிருக்க அன்பை வச்சுட்டு ஓடிக்கிட்டே இருப்போம். ஒரு காலம் வரும், அன்பை காட்டுறதுக்கு நமக்கு நேரம் இருக்கும், ஆனா அந்த அன்பை வாங்குறதுக்கு யாரும் இருக்க மாட்டாங்க. இது ரெண்டுமே நம்முடைய வாழ்க்கையில வரக்கூடிய ஒரு சூழல், ஒரு காலம் முதிர்ந்து வருகிற பொழுது வரும். அதை நம்ம நெருங்கி போகக்கூடிய நிலையில நம்முடைய தன்னிலை அன்பையும் இந்த பேரன்பையும் சமதளத்துல வச்சு பார்க்க தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா ஆண்டவர் சொல்லுகிற அந்த வார்த்தையை நம்மான வாழ்வாக்க முடியும். அது என்ன வார்த்தை? நான் உங்களை அன்பு செய்வது போல நீங்களும் மற்றவரை அன்பு செய்யுங்கள். அதுல இருந்துதான் நீங்கள் எனக்குரியவர்கள் என்பதை இந்த உலகம் கண்டுகொள்ளும் அப்படின்னு சொல்றார். அப்ப நான் கடவுளுக்கு உரியவனாக இருக்கிறேன், நான் கிறிஸ்தவனாக இருக்கிறேன், கிறிஸ்தவனாக இருக்கிறேன், இறைவனுக்கு உகந்த கிறிஸ்தவனாய் இருக்கிறேன் என்பதை என் செயல்கள் காட்டும். அது என்ன செயல்கள்? அன்பு செயல்களில் அது காட்ட வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஒரு முறை பிரெஞ்சு நாட்டை சார்ந்த ஒரு ஓவியர், அவர் பேர் வந்து பால் குஸ்தேவ் தோர். பால் குஸ்தேவ் தோர் அப்படின்றவர் பிரான்ஸ்ல இருந்து பக்கத்துல இருக்க இன்னொரு யூரோப் நாட்டுக்கு போயிருக்கிறாரு. அவர் பக்கத்து நாட்டுக்கு போய் யூரோப் இருந்து கடந்து இன்னொரு நாட்டுக்கு போறாரு. வர்ற வழியில ஏதோ ஒரு விதத்துல பாஸ்போர்ட்டை அவர் வந்து மிஸ் பண்ணிடுறார். பக்கத்து நாட்டுக்கு போனவர், அப்போது யூரோப்லேருந்து இன்னொரு நாட்டுக்கு போனவர், அப்போ மிஸ் பண்ணிட்டு வந்துடுறார். அப்போது வரும்போது கேட்குறாங்க, உங்களுடைய பாஸ்போர்ட் எங்கே அப்படின்னு கேட்கும்போது அவர் சொல்கிறாரு, இல்லை பாருங்க, நான் வந்து ஒரு வெல் நோன் ஆர்டிஸ்ட், நான் என்னுடைய வர வழி எப்படியும் நான் மிஸ் பண்ணிட்டேன், பட் ஆனால் என்னை எப்படியாவது ஊர் நாட்டுக்கு அனுப்புங்க அப்படின்னு சொல்லி போய் பக்கத்து நாட்டுக்கு அந்த ஏர்போர்ட்டில் நிற்கிறவர்கிட்ட அந்த உதவியாளர்கிட்ட போய் சொல்லுகிறார். அவங்க நம்புற மாதிரி இல்லை. நாங்கள் எப்படி நம்புறது, நீங்கள் எப்படி சொல்லும் போது அவர் என்னென்னமோ டாக்குமெண்ட்ஸ்லாம் எடுத்து காமிக்கிறாரு, யூடியூப்ல காமிக்கிறார், எல்லாம் காமிக்கிறாரு. ஏன்னா இப்போ உலகம் எதை வேணாலும் ஏமாத்தம் இல்லையா? யூடியூப்ல இருக்கிறது பூரா உண்மையை எப்படி சொல்ல முடியும்? எவனோ ஒருத்தன் வரைஞ்சு கொடுத்துருப்பேன், உன் பேரை போட்டிருக்கலாம், நீ கூகுளில் உன்னுடைய ஃபோட்டோ இருக்குது, இன்ஸ்டாகிராமில் உன்னுடைய இது இருக்குது அப்படின்னா நீ யாரோ வரைஞ்சதை நீ வந்து ஒன்னதுன்னு சொல்லுவ பத்தியா அப்படின்னு சொல்லிட்டு நம்பவே மாட்டேன்றார் அவர். அப்போ கடைசி அந்த ஆய்வாளர் சொன்னாரா, சரி ஒரு பேப்பரும் தாரேன், ஒரு பேனாவும் தாரேன், நான் சொல்கிறது எனக்கு வரைஞ்சு காமி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலஞ்சு படங்களை வரைய சொன்னார். அவர் வரைந்ததும் அதில் இருந்ததும் சரியாக இருந்தது. அதை பார்த்ததுக்கப்புறம் ஒத்துக்கிட்டாரா, சரி நீங்கள் தான் நான் அங்கீகரிக்கிறேன், உங்களுக்கான ஏற்பாடுகளை செய்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் செய்து கொடுத்ததாக அவருடைய வரலாறு சொல்லப்பட்டிருக்கும். ஏன் ஃபாதர் இப்போ இந்த கதையை சொல்கிறீங்க அப்படின்னு நினைக்கக்கூடாது, நீங்கள் ஈஸியாக உங்களோட கனெக்ட் பண்ணிக்கிற முடியும். அவர் அந்த பிரெஞ்சு நாட்டுக்காரர் தான், அவருடைய பாஸ்போர்ட் தொலைஞ்சு போச்சு, அவர் தான் ஆர்டிஸ்ட் அப்படின்றத வாயில சொன்னால் யாரும் நம்பலை. அவர் வரைந்து காட்டுகிற பொழுதுதான் அந்த ஏர்போர்ட்ல இருக்கிற அந்த அதிகாரிகள் ஒத்துக்கொண்டார்கள். அது போலத்தான் நம்ம வார்த்தையால சொல்லி சொல்லி கிறிஸ்துவை பிரகடனப்படுத்துவதை காட்டிலும், வார்த்தையினால நான் கிறிஸ்டியன் கிறிஸ்டியன் அப்படின்னு சொல்றதுனாலையும் காட்டிலும் நாம் செயலில் காட்டுகிற பொழுது கிறிஸ்து இன்னும் அதிகமாக இந்த உலகத்தால் அறியப்படுவார். கிறிஸ்து இன்னும் அதிகமாக இந்த உலகத்தால் அன்பு செய்யப்படுவார். கடவுள் நம்மை அன்பு செய்வது போல நாமும் அடுத்தவர்களை அன்பு செய்ய முடியும். ஆக அன்புரை மக்களே, இன்றைக்கு இந்த மறையுரையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு இறைவன் எனக்கு தந்த இந்த மேலான அருளுக்காக நன்றி சொல்லுகிறேன். நீங்கள் அன்பில் ஆளப்பட்டவர்களாக அந்த அன்பை பிறரோடு பகிர்வதில் இயேசுவின் அன்பை மிஞ்சக்கூடியவர்களாக நாம் இருப்ப வேண்டும் என்பதுதான் திருச்சபையினுடைய எதிர்பார்ப்பு. இந்த ஒரு மனநிலையோடு தொடர்ந்து நீங்கள் இந்த வாரம் முழுவதும் பயணிங்கள். அன்பை பெறக்கூடியவர்களாக, அன்பை பிறருக்கு பகிரக்கூடியவர்களாக வாழ வளர அன்னையும் ஆண்டவரும் உங்களுக்கு துணை செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இயேசு நாமத்திலே ஆராதனை வலையொலி அனைத்து குருக்கள் சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்களும் ஜெபங்களும். ஆமென்.